கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி சுனைனா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனக்கு திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தப்ப எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தனது கணவர் பற்றி எந்த ஒரு தகவலும் சொல்லலை. இப்போ சுனைனா அவங்களுடைய திருமணம் பற்றி ஒரு சில தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த ஆண்டு சுனைனா நடிப்பில் வெளியான ரெஜினா திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறலை. தற்சமயம் சுனைனா எந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகலை. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நடிகை சுனைனா தனக்கு திருமணம் அப்படின்னு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது நடிகை சுனைனா திருமணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை துபாயை சேர்ந்தவர் என்றும் ஒரு பிரபல யூடியூபர் என்றும் அவர் பேர் ஹாலித் அல் அமேரி என்றும் யூடியூப்ல அவருக்கு பல லட்சம் ரூபாய் வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் யூடியூபர் ஹாலித் அவர்கள் மலையாள நடிகர் மம்முட்டியை இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் பகிரப்பட்டு வைரலாகிறது. ஹாலித் அவர்களுக்கு வயது நாற்பது என்றும் அவர் திருமணமானவராம். அதாவது முகமது சலாமத்தின் மகளை திருமணம் பண்ணி பதினாலு வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு கலிஃபா என்ற மகளும் அப்துல்லா என்ற மகனும் இருக்காங்க. ஹாலித்துக்கும் அவரது மனைவிக்கும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். ஹாலித் அவருடைய மனைவி சோசியல் மீடியாவில் எப்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஹாலித்துடைய மனைவி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது கணவர் மற்றும் குழந்தை எடுத்த புகைப்படத்தை இப்போ வரைக்கும் டெலீட் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஆனால் ஹாலித் அவர்கள் தனது குடும்பத்துடன் எடுத்த புகைப்படத்தை டெலீட் பண்ணிட்டாங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஹாலித் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனக்கு திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது மோதிரம் மாற்றி கண்ட கை விரலை மட்டும் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. யார் கூட என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் ஹாலித் அவர்கள் சொல்லலை. தற்சமயம் நடிகை சுனைனாக்கும் ஹாலித்துக்கு தான் திருமணம் அப்படிங்கிற செய்தி சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகிறது. ஆனால் நடிகை சுனைனா அவர்கள் இதை பற்றி எந்த ஒருத்தருக்கும் சொல்லலை. இது வதந்தியா அல்லது உண்மையா அப்படிங்கிறது சுனைனா அவர்கள் சொன்னால் தான் தெரிய வரும். என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணியிருந்து தாங்க பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க நடிகை வரலட்சுமி கூடிய திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. திருமணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. நடிகர் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக இவர் மெஹந்தி போட்டுக்கிறாரு. நடிகை வரலட்சுமி அவர்களுடைய திருமணத்தில் எந்தெந்த பிரபலங்கள் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணியிருந்து தான் பார்க்கணும். நடிகை வரலட்சுமி அவர்களுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் Red Apple two point zero subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.